ஹாய் கைஸ், இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் இருபத்தி நாலாந்தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ் வந்து வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பிரீஃபாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கான அப்ளிகேஷன் டேட் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து புரியும். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டவுன்லோடு பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கையும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து. மீண்டும் தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபதாம் தேதி வரைக்கும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதம் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காண ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் அவங்கவுங்க சொந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லிங்க், அதாவது முப்பத்தெட்டு மாவட்டத்தோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்தோட நேமுக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுடைய மாவட்டத்தோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் கிளிக் பண்ண டேரெக்டாக இந்த மாதிரி உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்க்கலாம். இதில் இப்போது எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நான் விழுப்புரம் மாவட்டத்தை வந்து கிளிக் பண்ணதுனால விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. காணை ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றியத்தில் வந்து ஒன்றிய தலைப்பின் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில காலி பணியிடங்கள், அதாவது அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏக்கான இந்த இன சுழற்சி முறையில் வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டது. இந்த இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழி மூலியமாகவோ நீங்கள் வந்து இந்த விண்ணப்பங்களை வந்து வரவேற்கப்படுகின்றன அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ வந்து பார்க்கலாம். இந்த பதவியின் பெயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், அதாவது பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து அலுவலக உதவியாளர் வேலைக்காக தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. அண்டு இந்த ஜாபுக்கான மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும், மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக வந்து இருக்கும். அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஏழு வயது வரைக்கும், குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது வந்து நிரம்பியிருக்கணும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏஜுக்கான கட் ஆஃப் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்சம் வயது வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு மொத்த காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் ஒரு காலி பணியிடம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது இனர் சுழற்சி விவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள். இதில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் சொந்த ஊர்லேயே வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா எனக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்ற நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரிங்களா? இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். சரிங்களா? மிதிவண்டி அது கூட வந்து அடிஷ்னலாக வந்து மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும் மிதிவண்டி, அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து அப்படி வந்து பண்ணிக்கலாம். விண்ணப்பம் கட்டண பொ கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் உங்களுக்கான வங்கியில் வந்து டிடி எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஐம்பது ரூபாய் வந்து பிளாக் டெவலப்மெண்ட், அதாவது block development office P B panchayat union கணையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரில் வந்து நீங்கள் ஐம்பது ரூபாய் உங்களுக்கான டிடி வந்து எடுக்கணும். அந்த டிடி தான் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். சரிங்களா? விண்ணப்பங்கள் பெற வேண்டிய காலம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு வரை வந்து உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. அன்றைக்கு வரைக்கும் நீங்கள் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் வழி மூலியமாகவோ நீங்கள் வந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த முகவரியில் தான் நீங்கள் வந்து அனுப்பணும். அனுப்புறதுக்கான உங்களுக்கான விண்ணப்ப படிவம் வந்து இங்கே கீழவே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் பேஜ்லேயே வந்து இருக்குது. இதில் வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்ற இப்போ டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய புகைப்படத்தை வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்களுடைய புகைப்படம் வந்து ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இருக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில், அதாவது உங்களுடைய பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அப்படி அதில் தான் நீங்கள் வந்து ஒட்டணும். விண்ணப்பதாரரின் பெயர், நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய பாலினம் ஆணா பெண்ணா, அண்டு தந்தையின் பெயர் மற்றும் கணவனின் பெயர் கேட்டிருக்காங்க. பிறந்த தேதி, நாள் மதம் சாரி நாள் மாதம் வருடம் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். எழுதிட்டு உங்களுடைய வயது, இவங்க கொடுத்துருக்க இந்த ஏஜுக்கு, அதாவது இந்த லிமிட் கூட உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் அது அதிகபட்ச வயது வந்து இருக்கணும். அண்டு கல்வி தகுதி வந்து கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே தான். அண்டு ஓட்டுநர் உரிமை எண் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்றத கேட்கல. அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் வந்து அப்படி வந்து பண்ணுங்கள். குடும்ப அட்டை எண் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கார்டோடைய எண், உங்களுடைய ஆதார் கார்டோடைய எண், அண்ட் உங்களுடைய முகவரி வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன முகவரி இருக்கோ அந்த முகவரி வந்து என்டர் பண்ணுங்கள். அண்டு விண்ணப்பதாரரின் கைபேசி எண் கேட்டிருக்காங்க. மற்றும் மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய மதம், உங்களுடைய வகுப்பு பிரிவு, அண்ட் சொந்த மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட நேமு, அண்ட் உங்களுடைய முன்னுரிமை, அதாவது உங்களுக்கு ஏதாவது வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் கிராஜுவேட், செகண்ட் கிராஜுவேட், கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர், அண்டு இந்த ஊனமுற்றோர், இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு டிசபிலிட்டியோட சர்டிஃபிகேட் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து தரப்படும். அண்டு இணைக்க வேண்டிய சான்றிதழ் விவரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்ன சான்றிதழை வந்து இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்றிதழ், பள்ளி மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் சான்றிதழ், முன்னுரிமை கோருவதற்கான சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை. இது மட்டும் இல்லாமல் இதர சான்றிதழ் ஏதேனும் இருப்பினும் இருந்து அதாவது இணைத்திருப்பின் அதன் விவரம் என்ன, அதாவது நீங்கள் வந்து இதில் இல்லாத நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இதில் வந்து ஜாயின் வந்து பண்ணியிருக்கீங்க, அதோட சர்டிஃபிகேட்டோட நேம் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும். இந்த கேட்டிருக்கிற இந்த கொடுத்துருக்கிற இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து இணைச்சிருக்கீங்களா இல்லையா, ஆம் இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து டிக்கு வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த உறுதிமொழியில் வந்து இது எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நாள் இடம், சரிங்களா, நீங்கள் என்றைக்கு வந்து போஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த நாள், அவங்களுடைய இடம், உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் இடத்தை கூட நீங்கள் வந்து எழுதலாம். சரிங்களா? உங்களுடைய கையொப்பம் உங்களுடைய கையொப்பம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்க இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் போட மறந்துட்டீங்க அண்டு அடித்தல் திருத்தல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றது அவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அடித்தல் திருத்தல் இல்லாமல் உங்கள் சொந்த மாவட்டத்தில் அப்படி எழுத தெரியல, இல்லை எனக்கு வந்து ரைட்டிங் வந்து நல்லா வராது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் கொடுத்தாவே அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணி போட்டுருவாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணி அவங்களே வந்து போட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு ஒரு டைம் தான் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடுன்றதை விட நம்ம சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசு வேலை வந்து நிரந்தரமாக வந்து கிடைக்கிது அப்படின்னா சும்மா எல்லாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களை மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். சரிங்களா? ஆண்களுக்கு வந்து கிடையாது. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனை வந்து அறிவிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இதை அப்ளை வந்து பண்ண பாருங்கள். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank.